சிவகங்கை மாவட்டத்தில் ஐந்து பேர் கொண்ட அணியினர் விளையாடும் கால்பந்தாட்ட போட்டியை மையமாக வைத்து எடுக்கப்பட்டுள்ள படம் aivaraattam. நிரஞ்சன் ஜெயபிரகாஷ் சிவகங்கை ஐவர் கால்பந்தாட்ட சீனியர் அணியின் கேப்டன், துஷ்யந்த் சிவகங்கை ஜூனியர் அணியின் கேப்டன். இவர்களுக்கு ஒரு அப்பா இரண்டு அம்மா என்பதால் அவ்வப்போது இருவருக்கும் இடையே சிறு சிறு மோதல் ஏற்படுகிறது. அதே போல இந்த சிவகங்கை கால்பந்தாட்ட அணியின் பயிற்சியாளராக இருக்கும் அம்ருத் கலாம் வேறு ஜாதி பெண்ணை திருமணம் செய்து கொண்டதால் அவரை வீட்டில் இருந்து ஒதுக்கி வைப்பதுடன் அவரிடம் இருந்து கால்பந்தாட்ட அணியையும் பறித்துக் கொள்கிறார்கள் அவருடைய அண்ணன்களான ஜெயபிரகாஷ் மற்றும் சி கே செந்தில்குமார். சீனியர் அணியினர் ஜூனியர் அணியினரை அவ்வப்போது அவமானப்படுத்த வெகுண்டலம் அவர்கள் சீனியர் அணியினரை கால்பந்து போட்டிக்கு அழைக்கிறார்கள். அதில் தோல்வியடைவதால் இனி விளையாட்டு மைதானத்திற்கே தாங்கள் வரமாட்டோம் என்ற சவாலோடு களம் இறங்கும் அவர்கள் தோல்வி அடைகிறார்கள். இந்த தோல்வியினால் நிரந்தரமாக விளையாட முடியாத நிலைக்கு தள்ளப்படும் ஜூனியர் அணியினரை சிவகங்கையில் நடைபெறும் சாம்பியன் போட்டியின் பங்கு பெற செய்து அவர்களின் திறமையை வெளிக்கொண்டு வர நினைக்கிறார் பயிற்சியாளர் அம்ருத் கான். சாம்பியன் போட்டியில் ஜூனியர் அணியை வெற்றி பெற செய்தாரா இல்லையா என்பது ஒரு பக்கம் இருக்க, இதில் குடும்ப பிரச்சனை, காதல் நடுவே ஜாதி பிரச்சனை என்பதை கூறி திரைக்கதை அமைத்திருக்கிறார் இயக்குனர் மிதுன் மாணிக்கம். இது போன்ற விளையாட்டு சம்பந்தமான படங்களில் இறுதிப் போட்டியில் மோதும் அணிகள் வெவ்வேறு அணிகளாக தான் இருக்கும். ஆனால் இயக்குனர் மிதுன் மாணிக்கம் ஒரே அணியை சேர்ந்த ஜூனியர் சீனியர் அணியை மோதவிட்டதுடன் விளையாட்டையும் தாண்டி அந்த அணியின் முக்கிய நபர்களுக்கு இடையே உள்ள குடும்ப பிரச்சனையை கால்பந்தாட்ட போட்டியின் விறுவிறுப்பை காட்டிலும் அதிக விறுவிறுப்பாக சொல்லியிருக்கிறார். நாயகர்களாக நடித்துள்ள நடிகர் ஜெயபிரகாஷின் மகன்களான நிரஞ்சன், துஷ்யந்த் இருவரும் பெரிதாக நடிக்க வாய்ப்பில்லை என்றாலும் தங்களது வேலையை சரியாக செய்திருக்கிறார்கள். ஹீரோவுக்கே பெரிய வேலை இல்லை என்றால் நாய்க்கு சொல்லவா வேணும்? நித்யா ஷெட்டி சில காட்சிகளில் வந்து சிரித்துவிட்டு போகிறார். ஜெயபிரகாஷ் எப்போதும் போல தனது வேடத்திற்கு பொருத்தமான நடிகராக இருக்க, புதுமுகங்களாக அறிமுகமாகியுள்ள சி கே செந்தில்குமார், அம்ருத் கான் ஆகியோர் கவனிக்க வைக்கிறார்கள். சுவாமிநாதனின் இசையில் பாடல்கள் ஓகே, பின்னணி இசையும் ஓகே தான். ரவீந்திரநாத் குருவின் கேமரா எந்தவித டென்ஷனும் இல்லாமல் செயல்பட்டிருப்பது காட்சிகளை பார்க்கும்போது தெரிகிறது. விளையாட்டு போட்டிகளை இன்னும் விறுவிறுப்பாக காட்டியிருக்கலாம். பட்ஜெட் காரணமாக ரவீந்திரநாத் அடக்கி வாசிச்சிருக்கிறார் போல. இறுதி போட்டியில் வென்றது ஜூனியர் அணியா சீனியர் அணியா என்பதை காட்டாத இயக்குனர் அதற்கு மாறாக அண்ணன் தம்பிகள் இணைந்தார்களா இல்லையா என்பதை காட்டிய விதம் சபாஸ் போட வைக்கிறது. விளையாட்டை மையமாக வைத்து aivaraattam உருவாகி இருந்தாலும் ரசிகர்கள் மனதில் பதிவது என்னவோ அண்ணன் தம்பிகளுக்கு இடையே இருக்கும் மோதல் தான். காரணம், கால்பந்தாட்ட போட்டியை ரொம்ப சாதாரணமாக காட்டியதுதான். இருப்பினும் எந்தவித மசாலாத்தனமும் இன்றி தாங்கள் எடுத்துக்கொண்ட கதையை நேர்மையான முறையில் அதே சமயம் தரமான படமாகவும் கொடுத்ததற்கு இயக்குனர் மிதுன் மாணிக்கம், தயாரிப்பாளர் சி கே செந்தில்குமார் உள்ளிட்ட aivaraattam படக்குழுவினரை கண்டிப்பாக பாராட்டியே ஆக வேண்டும். மீண்டும் ஒரு புத்தம் புதிய தகவல் மற்றும் செய்திகளுடன் சந்திப்போம். மேலும் செய்திகளுக்கு W W dot thedipaar dot com.